அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இந்த கிரகணம் அப்படிங்கிறது வந்து இந்த வருடம், அதாவது நடப்பாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இது பகுதி நேர கிரகணம். அதுவும் கிரகணங்கள் அப்படின்னு சொல்லும் போதே அது சக்தி நிறைந்த ஒரு கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகண நேரங்கள்ல அது சக்தி நிறைந்து காணப்படும், அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறதும் வீரியமிக்கதாக இருக்கும். இதன் காரணமா பார்த்தோம் அப்படின்னா மக்கள் மத்தியில ஏதேனும் பார்க்கும் பொழுது சுப அசுப விளைவுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே இதனுடைய தாக்கம் வெளிப்படும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அந்த கிரக நிலை அப்படின்றது வந்து கிரகண நேரத்துல மாற்றம் அடைகிறது அப்படிங்கிறதுனால பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வீரியம் மிக்க இந்த தாக்கம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படுகிறது. அது சில ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுப பலன்களை தரலாம், சில ராசிக்கு அசுப பலன்களை தரலாம். அந்த வகையில துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகண நேரத்துல உருவாகி இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம், கிரக நிலைகளினுடைய அமைப்பு, கிரக நிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பட போகிறது, அவர்களுக்கு சுபமா இருக்குமா அல்லது அசுபமான பலன்களை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. இந்த நேரம் நீங்க நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருந்தாலும் அது தங்களுக்கு நன்மையை பயக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித அச்சப்பாடும் வேண்டாங்க. அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நன்மையை ஏற்படுத்தலாம். சமுதாயத்துல தங்களுக்கான மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஆகியவை ஓங்கி காணப்படும். அதே போல உத்தியோகஸ்தர்கள், அலுவலக பணியாளர்கள் அப்படின்னு வரும் பொழுது அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். ஒரு பக்கம் புதிய பொறுப்புகள் வழங்கப்படுறதுனால அதற்குண்டான வேலை பளு வந்து சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க வந்து வேலை சுமையை வந்து கட்டுப்படுத்த நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மற்றொரு புறம் சக பணியாளர்களும் தக்க சமயத்துல ஒத்துழைப்பும் ஆதரவும் தர்றதுனால வேலை சுமையை உங்களால எளிதில் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள தங்களுடைய பணிகளை வெற்றிகரமாக முடித்து பாராட்டையும் பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுடைய திறமைகள் அதிகப்படியாக வெளிப்படக்கூடிய அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாக திகழ்கிறது. அதனாலேயே இந்த நேரம் தங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை, நல்ல நல்ல அனுகூல பலன்களை வந்து தரக்கூடிய வகையில இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது பெரும்பாலும் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நல்ல அதாவது உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. குடும்பத்துல பார்த்தோம் அப்படின்னா கடந்த காலத்தோட இந்த காலத்தை நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது அதை விட இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா கடந்த காலத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள், கலகங்கள், எப்போ பார்த்தாலும் விவாதங்கள், இந்த மாதிரியான பல விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் இந்த காலம் ஓரளவுக்கு அதெல்லாம் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள் அவ்வப்போது சண்டை சச்சரவு ஏற்பட்டாலும் அது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே மாதிரி கலகம் அது ஒரு முடிவுக்கு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி குடும்பம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஓரளவுக்கு வந்து நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. பெரிய அளவில் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. நெடு நாளைய நோய், அதாவது ரொம்ப வருஷமாக வந்து ஒரு நோய்க்காக நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நோய் வந்து இந்த நேரத்தில் குணமாக வாய்ப்புகள் இருக்கு. அந்த மருந்துக்கு அந்த நோய் வந்து கட்டப்படும். அந்த அளவுக்கு கிரகங்கள் வந்து தங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல சிறப்பான பலன்களை கொடுக்கவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியத்துல வந்து எந்தவித பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அவ்வப்போது சின்னதாக ஒரு தலைவலி, டென்ஷன், அப்படி இல்லைன்னா ஒரு ஜலதோஷம், சின்ன சின்ன காய்ச்சல் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான உரிய மருந்துகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. ஸோ அதாவது மருந்து எடுக்கும் பொழுது நீங்கள் மருத்துவர் அணுகி எடுக்க பாருங்க. நீங்களாக வந்து மருந்துகளை எடு உட்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விபத்துக்களை தவிர்க்க உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி இரவு நேர பயணங்கள், நீண்ட தூர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. பயணங்கள் பயனற்றதாக இருக்கும், அவ்வளோதான், வேற எந்த பாதிப்பும் இல்லை. செல்லக்கூடிய பயணங்கள் வந்து உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை போய் தான் ஆகணும் அத்தியாவசியம் அப்படின்னா கொஞ்சம் திட்டமிடலோடு போங்க. ஓரளவுக்கு நீங்கள் வெற்றி வாய்ப்புகளை பெற வாய்ப்பு இருக்கிறதே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அதில் வெற்றியும் சாதகமான நிலையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு கிடைச்சா கிடைக்கலாம், இல்லை கிடைக்காமல் போகலாம். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் வந்து தி நல்லா யோசனை பண்ணி பயணங்களை மேற்கொள்வது சால சிறந்தது. அதே மாதிரி பயணங்களின் போது எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது ரொம்ப கவனமாக இருங்க. இல்லாட்டினா களவு போக வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே மாதிரி நட்பு வட்டாரம் அதிகரிக்க செய்யலாம். நட்புகள் மூலமா நிறைய சந்தோஷமான சூழ்நிலைகள், நிறைய நிகழ்வுகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பு இந்த நேரத்துல இருக்கிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். அதே மாதிரி நீங்க திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்றுவீங்க. எதிரிகளை வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். பணபலமும் மரியாதையும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சில நேரங்கள்ல மனக்குழப்பம் ஏற்படுங்க. தங்களுடைய பேச்சு செயல்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. முடிவுகளை எடுக்கிறதுல கூடுதல் எச்சரிக்கை தேவைங்க. அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப பிரச்சனைகளால தங்களுடைய மகிழ்ச்சி சற்று குறையவும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் ஓரளவுக்கு சாதகமான சூழல் இருக்குங்க. நோய்கள்ல இருந்து விடுதலை பெற வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. தங்களின் மன மகிழ்ச்சியும் அமைதியும் இந்த காலகட்டத்துல கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. சுப பலன்கள் நடக்குங்க. எதிரிகள் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. தங்களுடைய செயல் பேச்சுல கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. ஏன்னா நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் தேவையற்ற மனக்கசப்பு சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பயணங்கள், இடமாற்றம் செல்வதற்கான வாய்ப்பை பெறுவீங்க. ஆன்மீகத்தல நாட்டம் அதிகரிக்க செய்யலாம். திடீர் பயணம் செல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இதனால செலவுகள் எதிர்பார்த்ததை விடவும் அதிகரிக்கலாம். இந்த காலம் பல சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடும். தங்களுடைய ஆரோக்கியத்துல சிறப்பு கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சில பல விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது எதிர்பாராத மாற்றங்கள், எதிர்பாராத சில நிகழ்வுகள், அதாவது விரும்பத்தகாத மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடிப்பதற்கான புத்துணர்ச்சியும் திறமையும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் காரணமாகவே சில விஷயங்கள்ல நீங்க வெற்றியை அடைவீங்க. திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த விதத்துல நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. தங்களுடைய கடின உழைப்பிற்கான வெகுமதி கிடைக்க பெறுவீங்க. நீங்க முன்னாடி செய்த முதலீடு கடின உழைப்பிற்கான பலனை நற்பெயர் பெற வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலம் பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகள் தொடங்க பெறுங்க. சிலருக்கு வேலையில பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தங்களின் சேமிப்பு அதிகரிக்கலாம். சுப வேலைக்கான விஷயங்கள்ல செலவு செய்வீங்க. அதனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் அதிகரிக்க செய்யும். அதே போல இந்த நேரத்துல திருமணத்திற்கு பெண் தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி இருக்கிறதுங்க. தங்கள் மனம் தெளிவாக இருக்கும். அதனால வாழ்க்கையில முன்னேற்றத்திற்காக சிந்திப்பீங்க. நிதி நிலையில எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுங்க. தங்களுடைய வேலையை மாற்றுவது தொடர்பாக முயற்சி செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வகையில நல்ல வாய்ப்புகள் கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தங்களுடைய சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பணம் சேர்ப்பதற்கான முயற்சியில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாம தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்த கூடிய பட்சத்துல அது இப்பொழுது சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க காரியங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக நிறைவேற ஆரம்பிச்சிடுங்க.
இந்த காலகட்டத்துல பணப்புழக்கம் கணிசமா அதிகரிக்கவும் ஆரம்பிச்சிடும். உறவினர்களுடைய வருகையால வீட்டுல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் அனைத்துமே பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்கிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலத்துல சில பேரை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவினர்கள் வழியில சில சங்கடங்கள் ஏற்படலாங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை தவிர நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. பிள்ளைகள் வழியில பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனா குடும்பத்துல அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. அதே சமயம் அலுவலக சூழ்நிலையும் உத்தியோக ரீதியான சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் சாதகமாகவும் இருக்குங்க.